Hi children, welcome to ANI'S LEARNIVERSE tutorial.
செ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்களை காண்போம். செல்வம், சென்னாய், செங்கல், செவ்வாய், செங்குத்து, செம்பு, செவ்விதழ், செல், செம்மண், செவி, செவ்வாழை, செங்குன்றம், செம்மொழி, செம்மறி, செவ்வானம், செயல், செங்கோட்டை, செம்மல், செய்யாறு, செப்பனிடம், செருக்கு, செந்நெல், செந்தில், செந்தமிழ், செங்கண், செய்திகள், செண்பகம், செங்கடம்பு, செக்கு, செங்கரும்பு, செங்கழுநீர், செங்கோல், செங்காவி, செஞ்சுடர், செஞ்சோறு, செந்துறை, செந்துளிர், செந்தூரம், செந்நாரை, செந்நாய், செம்பருத்தி, செம்பட்டை, செம்பலகை, செழிப்பு, செம்மரம், செம்மேனி, செவ்வண்டு, சென்னை, செங்கடல், செலவு, செய்நன்றி, செவ்வகம், செந்தேன், செழுமை, செலவு, செல்வாக்கு, செப்பனிடல், செங்கல்பட்டு, செருப்பு, செட்டிநாடு, செடி, செய்தித்தாள், செவிலியர், செவ்வந்தி, செரிகிழங்கு, செல்வி.